ஹாய் காய்ஸ், டுடே ஒரு சின்ன ட்ரிப்பு. எங்கேன்னா கொடைக்கானல் தான். நம்ம பையன் ஒருத்தர் கொடைக்கானல் இருக்கு. அப்படி இப்போ கொடைக்கானல் போய் மொபைல் டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு ஒரு ட்ராவல் பண்ணி. ஸோ இன்றைக்கி கொடைக்கானல் போகிறோம். ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ சௌரிக்காடு வந்துட்டோம். பார்த்தே இனி மிஸ்ட்டு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரோடு தெரியவே இல்லை சத்தியமாக. நாங்கள் அங்கங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போயிட்டுருக்குறோம். எப்படியும் சாயந்தரத்துக்குள்ளே கொடைக்கானல் போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க போகலாம். காய்ஸ், எப்படியோ ஒரு வழியாக மேலே வந்துகிட்டே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பாருங்க, மிஸ்ட்டு பயங்கரமாக, ஏரியாவே ஜம்முன்னு குளு குளுன்னு. இப்படி ஒரு கிளைமேட்டை அனுபவிக்கணும். அந்த நம்ம அனுபவிக்கிறோம் அவ்வளோதான். நம்ம வெறுங்கல்ல பார்க்குற மாதிரி கேமராவில் பார்த்தா தெரிய மாட்டேங்குது. பூரா மிஸ்ட்டு ஏறி பயங்கரமாக இருக்குது. அங்கெல்லாம் சின்ன சின்ன வீடு, வில்லேஜு. கீழே பார்த்தீங்கன்னா சொர்க்கம். இந்த சொர்க்கத்துக்கு போகணும்னு நினச்சா இங்கேருந்து குதிச்சா போயிடலாம். ஆனால் என்ன திரும்பி வர மாட்டோம். சொர்க்கம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சத்தியமாக செத்ததுக்கப்புறம் பார்க்குறோமா என்னெல்லாம் தெரியாது. ஸோ வாழ்கிறப்ப இந்த மாதிரி இடங்கள் தான் நமக்கு சொர்க்கமே. ஸோ நேச்சுரல் என்ஜாய் பண்ணணும். அதுக்கு ஒரே வழி நம்ம travel பண்ணணும். ஸோ travel பண்ணாமல் சத்தியமாக இந்த உலகத்தை விட்டு யாரும் போயிடாதீங்க. அது இந்த மாதிரி இடங்களுக்கு travel பண்ணுங்கள். கவலையை மறந்து சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த சொர்க்கத்தை விட்டால் வேறு சொர்க்கம் இருக்கவே இருக்காதுங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி பிளேஸுக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ணுங்கள், ஜாலியாக செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப்பில் கவலைகளை மறந்துட்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. இந்த உலகத்தில் யாருக்கு தான் கவலை இல்லாமல் இருக்குது? ஸோ அதை மறக்கணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. பாருங்கள், சொர்க்கம். நாங்கள் இன்றைக்கி சொர்க்கத்தை பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், மிஸ்ட்டு அப்படியே எங்களை கிராஸ் பண்ணுது. அப்படியே இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு மிஸ்ட்டு ஏறி வந்துட்டுருக்குது. பேக்கில் தெரியுதுங்களா? நாங்கள் இப்போ கொடைக்கானல் வந்துட்டோம். இதான் கொடைக்கானல் லேக்கு, பார்த்துங்க. கம்முன்னு எல்லாம் போட் சவாரிலாம் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா? போட் சவாரி பயங்கரமாக இருக்குது. ஆச்சு வேறு லவ் ஆயிடுச்சு மொபைலில். Okay, this is Kodaikanal lake. நாங்கள் இப்போ வந்து அந்த பையனை பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் போகலாம். இப்போ நம்ம தம்பி ஒர்க் பண்ணுற ஹோட்டலு இதான் ஹோட்டல் கிளிம்டன். ஸோ உள்ளே போய் அவனை பார்த்துட்டு மொபைல் டெலிவரி கொடுக்கலாம். ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. கொடைக்கானல் வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ஹாய் தவா, அதான் நம்ம தம்பி தவனேஷ், இங்கே தான் ஒர்க் பண்ணுற அப்படி இந்த ஹோட்டலில் தான். ஏய் ஹாய் சொல்கிறா. ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ மோயர் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஓகே, நம்ம பசங்க வந்தவுடனே பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கோ அதை நோக்கி போயிட்டு இருக்கானுங்க. லேய் சூப்பராக இருக்கு செமையா. கைஸ், நாங்கள் இப்போ மோயர் பாயிண்டில் இருக்கோம். செம்ம வியூ, பூரா மிஸ்ட்டு. யாருங்க பயங்கரமாக கை வாங்க, இங்கே வாங்க.
ஆமா ஆமா, போட்டோ எடுங்க.
காலமான கூட காலமான கூட அடிக்கல.
ஆமா, காட்டு மாடு.
ஏன் ஒரே நடுக்கமா இருக்குது, ஒன்றும் வாயில வளருது, பேச முடியல.
ஒண்ணும் முடியல காய்ஸ்.
இப்போ நாங்கள் வந்து குணா கேவுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ தான் குணா கேவ் போகிற வழி. உங்களுக்கு குணா கேவை காட்டுறேன்.
கைஸ், இதான் குணா கேவ். தெரியுது பார்த்தீங்களா அந்த பள்ளம்?
கமல் எட்டி பக்கத்துல பாருங்க.
அதே குணா கேவ்.
கமல் சாகலைங்க.
ஆனால் கமல் சாகலை, நிறைய பேர் செத்துட்டாங்க.
எங்க இந்த இதுக்குள்ளயா? அதுதான் இந்த கம்மி போட்டு
ஆமாம். ஆ, இது அந்த ஷூட்டிங் எடுத்த இடம் கீழே.
இதுவா?
ஆ ஆமாம் ஆமாம். குணா குகை பயங்கரமாக இருக்குது.
பழனி தான் போல.
உங்களுக்கு அதோட வியூலாம் நான் காட்டுறேன் பார்த்துங்க. குணா எங்கடா போன?
ஏ நானே குளிக்கல விழுந்து கிடக்குறேன்டா, நீ ஏன்டா என்னைய கூப்பிடுற?
அப்படிதானே?
போஸ் கொடுத்து சாமி, நான் தான் சாமி.
சரி, tata bye bye. Tata bye bye. கையை கையை கடிச்சு வச்சிருக்க. டேய், அது ஒன்றும் போகலையா நம்மளை விட்டு?
இவன் பாருங்க.
டேய் தம்பி,
ஆனா முதல்ல மிஸ்கி போயிடல இந்த இடத்த விட்டு.
இங்க பாரு. டேய்
ப்ளீஸ் கூ பண்ணு கூ பண்ணு வாங்க.
சம்பம். ஸோ கைஸ், நாங்கள் இப்போ கொடைக்கானல் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஸோ பழனியில் மீட் பண்ணலாம். ஓகே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.